தற்பொழுது உடனுக்குடன் நேரலையில் நெல்லை கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டிருக்கிறது. உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். தொடர்ந்து நெல்லை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுவது வழக்கமாகி வருகிறது. அதேபோன்று தற்போது நெல்லை கண்டியப்பேரி அருகே மீண்டும் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டிருக்கிறது. கடந்த மாதம் நெல்லை அரசு மருத்துவமனையில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். தொடர்ந்து இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு நெல்லையில் இருந்து செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார். வணக்கம் செல்வராஜ், இது குறித்தான விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக மாலதி, நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக சேர்மாதேவி அருகே உள்ள கல்லூர் பகுதியில் கேரளா மாநிலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட மருத்துவ கழிவுகள் என்பது கொட்டப்பட்டது. இதைத் தொடர்ந்து தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் என்பது அந்த மருத்துவ கழிவுகள் அனைத்தும் அகற்றப்பட வேண்டும் என வலியுறுத்திய பிறகு அதன் பிறகு இங்கே இருந்து அந்த மருத்துவ கழிவுகள் அனைத்தும் அகற்றப்பட்டு கேரளா மாநிலத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக பாளையங்கோட்டை உள்ள அரசு மருத்துவமனையில் இதே போன்ற ஒரு நிலைமை என்பது ஏற்பட்ட நிலையில் தற்போது திருநெல்வேலியில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலான புறநகர் மருத்துவமனை என்பது நெல்லை டவுனில் உள்ள கண்டியப்பேரியில் வந்து உள்ளது. இங்கு பேட்டை டவுன் உள்ளிட்ட பல்வேறு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்கள் நேரடியாக சென்று அந்த பகுதியில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் அந்த புதிதாக துவங்கப்பட்ட சுமார் 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாக துவங்கப்பட்டுள்ள அந்த அரசு மருத்துவமனையில் மருத்துவமனைக்கு உள்ளேயே மருத்துவ கழிவுகள் அனைத்தும் குவியல் குவியலாக கொட்டப்பட்ட நிலையில் மீண்டும் அதை வந்து எரிந்து பாதி நிலையில் இருக்கக்கூடிய மருத்துவ கழிவுகளும் மிக அதிகமாக அந்த பகுதியில் வந்து இருந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக சமூக ஆர்வலர்கள் தங்கள் நேரடியாக திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நிர்வாகத்துக்கு தங்களுடைய புகார்களையும் தங்களுடைய மனுக்களையும் தெரிவித்துள்ளார்கள். ஏனென்றால் இதே போன்ற அரசு மருத்துவமனைகளில் உள்ள மருத்துவ கழிவுகள் அனைத்தும் அகற்றப்பட்டு நேரடியாக பரப்பாடியில் உள்ள அந்த மருத்துவ கழிவுகளை அழிப்பதற்கென தனியாக ஒரு இடம் என்பது உள்ளது. ஆனால் அந்த பகுதிக்கான அந்த மருத்துவமனையோட கழிவுகள் அனைத்தும் கொண்டு செல்லப்படாமல் ஆங்காங்கே உள்ள மருத்துவமனை வளாகத்திற்குள்ளேயே இது போன்ற வந்து மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டும் அங்கு எரிக்கப்படுவதும் வாடிக்கையாகி வருவது. ஆகவே இதனை உடனடியாக அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் பொதுமக்களோட கோரிக்கையாக உள்ளது. இது போன்ற அரசு மருத்துவமனையிலேயே இது போன்ற மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டு எரிக்கப்பட்ட நிலை என்பது அந்த பகுதியில் வந்து ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாலதி.
செல்வராஜ், இது குறித்தான விரிவான தகவல்களோடு இணைந்தமைக்கு நன்றி.